ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட திருவிழாலாம் முடிஞ்சிட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ எப்பயும் போல் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் செஞ்சாச்சு. இது வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே நல்ல வெயில் டைமில் எடுத்ததுங்க. ஸோ அதனால தான் நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. ஊற வச்ச பச்சரிசி இப்போ வந்து வெயிலில் காய போட்டு இப்போ பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகனா வந்து அதிரசம் தாங்க செய்ய போகிறோம். விளக்கு மாவு வந்து எடுத்தோம்ல, அந்த விளக்கு மாவை பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. அதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த அரிசியெல்லாம் போட்டு அதிரசம் மாதிரி செய்ய போகிறாங்களாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன் விளக்கு மாவில் வந்து அதிரசம் செய்யறதை. எப்படி செய்கிறாங்கன்னு வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே நாங்கள் எங்கே போனோன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விளக்கு மாவையும் செப்பரேட்டாக அரைச்ச மாவையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணி வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கிறேங்க. ஆல்ரெடி விளக்கு மாவில் இந்த சுக்கு ஏலக்காய்லாம் போட்டிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அரைச்ச மாவில் அதிகம் போடலை, கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதே மாதிரி சர்க்கரையும் பார்த்திங்கன்னா விளக்கு மாவு வந்து சர்க்கரையில் செஞ்சது தான். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா சர்க்கரை தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 1 ஹவர் கழித்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப அதிகமான மாவாக இருந்ததால் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சுங்க செய்யறதுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த விளக்கு மாவுலேயே செஞ்சுருக்கலாம், எக்ஸ்ட்ரா மாவு போட்டிருக்கவே வேண்டாம். எக்ஸ்ட்ரா மாவு போடுறதால பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு செய்யறதுக்கு. ஸோ ஓரளவுக்கு நல்லா தான் வந்தது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு.
இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஸோ எப்பயும் போல் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டுங்க. மார்னிங் ஒரு வாட்டி சமைச்சா போதும், அதோட நைட்டு தான் சமைப்போம். ஸோ மார்னிங் சமைச்சது தான் மத்தியானத்துக்கு சாப்பிடுவோம். அதனாலேயே மத்தியானம் சமைக்கிற வேலை இங்கே இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது செய்யறதுக்கே ஈவினிங் ஆகிடுச்சுங்க. ஸோ எப்பயும் போல் நைட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். எங்கே நாங்கள் கிளம்பிட்டோன்னா என் ஹஸ்பண்டோட சித்தி வீட்டுக்கு தாங்க போயிருக்கோம். ஸோ எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். செம்ம வெயிலுங்க. வெயிலில் வந்தது கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. ஸோ வந்துட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா சாப்பாடும் ரெடியாக இருந்தது.
அவங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னா அவங்களோட குலதெய்வ சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷன் தாங்க. ஸோ மார்னிங்கே பார்த்திங்கன்னா பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அவங்க வந்த உடனே சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சேம் எங்கள் அம்மா வீட்டுது ஃபங்க்ஷன் பார்த்தீங்கல்ல, ஸோ வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தாங்க. இவங்களும் நான்வெஜ் தாங்க செஞ்சு போடுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருந்ததால் எங்களால் எந்த ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ண முடியல. இதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே வந்து செட்டில் ஆனதால் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ண முடியும். இங்கே வந்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சித்தி வீடும் இருக்காங்க. ஸோ அங்கேயும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இன்னொரு சித்தி. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 சித்திங்க இருக்காங்க. ஒரு சித்தி வீட்டில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு ஃபங்க்ஷனை முடித்து வீட்டுக்கு வரத்துக்கு ஈவினிங் ஆகிடுச்சுங்க. மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நான் இப்போ தாங்க அட்டன் பண்ணுறேனே. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.